السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل المرسلين سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: العبادة في الهرج كهجرة إلي. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகி வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக உலக வாழ்க்கையில் சில மனிதர்கள் சிலர்களை பிரியப்படுவதற்கு உலகத்தின் ரீதியாக பல்வேறு விதமான காரணங்கள் இருக்க முடியும். உறவினால் சிலர்களை நேசிக்கலாம், சிலர்களை அவருடைய படிப்பினால், அந்தஸ்தினால், இப்படி உலகத்தின் ரீதியில் ஒரு மனிதனை சிலர்கள் நேசிப்பதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்க முடியும். அதில் ஒரு காரணம் இப்படி சில மனிதர்களுடைய சமயோஜிதமான புத்தி செயல்பாடு, புத்திசாலித்தனமான செயல்பாடுகள், அவர்கள் அந்த செயல்பாடு பிற மனிதர்களை அவர்களை நேசிக்க தூண்டும், நேசிக்க வைக்கும். இது உலகத்தின் பார்வையில் நம்மால் யதார்த்தமாக காணக்கூடிய ஒன்று.
பொதுவாக நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கலாம், சில நிறுவனங்களை நம்பியோ சில கம்பெனிகளை நம்பியோ ஒரு சில லட்சங்களையோ ஏதேனும் ஒரு பணத்தை நாம் முதலீடு செய்துவிட்டு சிறிது காலங்களுக்கு பிறகு அவர்கள் மோசடிக்கார கும்பல் என்று தெரிய வருகின்ற பொழுது நாமெல்லாம் அதை ஏமாந்திருப்போம். நம்ம கூட இருப்பார், நம்ம பக்கத்துல இருப்பார், நமக்கு நெருங்கி நட்பா இருப்பார். ஆனால் அவர் அதில் ஏமாந்திருக்க மாட்டார், பங்கெடுத்திருக்க மாட்டார். அவரை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். சரி, நாமெல்லாம் இப்படி தொலைச்சிட்டு நிற்கிறோம், ஆனால் அவர் நல்லா இருக்கிறாரு. இது உலகத்தின் பார்வையில் சில நேரங்களில் சிலர்களுடைய புத்திசாலித்தனமான செயல்பாடு அவர்கள்தான் நம்மை நேசிக்க தூண்டும், நேசிக்க வைக்கும். இது உலகத்தின் பார்வையில் இயல்பாக காணக்கூடிய ஒன்று. அப்படி இல்லாமல் எல்லா காரியங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஏமாந்து கொண்டே இருப்பவரை யாரும் நேசிக்க முடியாது, நேசிக்க தோன்றாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் மறுமையின் காரியங்களில், நல்ல அமல்களின் காரியங்களில் ஒரு அடியான் எப்படி உலகத்தின் காரியங்களில் ஏமாந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு விழிப்புணர்வும் கொஞ்சம் ஜாக்கிரதையோடு செயல்படுகின்றோமோ, அதுபோன்று மறுமையின் காரியங்களில், அல்லாஹ்வின் காரியங்களில் யார் இந்த விழிப்புணர்வோடு நடந்து கொள்கின்றார்களோ அல்லாஹும் அந்த அடியார்களை அதிகம் நேசிப்பதாக அல் குர்ஆனின் வாயிலாகவும் அண்ணல் பெருமானாருடைய நபிமொழிகள் வாயிலாகவும் நம்மால் காண முடியும். பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை குறித்து முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகளில் அதிமிக முக்கியத்துவம் வாய்ந்த குற்றச்சாட்டு அன்பியா என்னும் சூறாவுடைய துவக்க வசனம். அல்லாஹ் மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் மீது அல்லாஹ் வைக்கின்றான். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃலத்தின் முஅரிதுன். கியாமத் கேள்வி கேட்கக்கூடிய நாள் மக்களை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் மக்களோ எப்படி இருக்காங்க தெரியுமா? வஹும் ஃபீ கஃலத்தின் முஅரிதுன். அந்த கியாமத்தை புறக்கணித்தவர்களாக, அதன் விஷயத்தில் அலட்சியப்படுத்துபவர்களாக, பொடுபோக்கான மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அல்லாஹ்வுடைய குற்றச்சாட்டு.
அல்லாஹ் தொடர்ந்து பேசுறான், மா யஅதீஹிம் மிர் ரப்பிஹிம் முஹதஸின் இல்ல இஸ்தமஊ. அந்த கியாமத்தை குறித்து, அதன் பயங்கரங்களை குறித்து, அது வந்தே தீரும் என்கின்ற உறுதி வாக்கை குறித்து அவனுடைய இறைவிடத்திலிருந்து எத்தனையோ செய்திகள் அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது, சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி சொல்லப்படுவதை அவர்கள் கேட்கின்றார்கள். எப்படி கேட்கிறாங்க தெரியுமா? இல்லஸ்தமஊஹு, அவர்கள் கேட்கின்றார்கள். எப்படி தெரியுமா? வஹும் யல்அபூன், விளையாடிக்கிட்டே கேட்கிறான், கேலியா கேட்கிறான், ஏதோ நடக்காத மாதிரி. நம்ம புள்ள தப்பு பண்ணியிருப்பான், 10 வயசு இருக்கும், 7 வயசு இருக்கும், தப்பு பண்ணியிருப்பான். கூப்பிட்டு அவங்ககிட்ட பேசுவோம், நீ செஞ்சது தப்பு பாயிட்டு செய்யாதன்னு. ஆனா சிறு குழந்தை, சிறு பருவம் என்னங்க செய்வான்? அந்த நமது புத்தி, அதான் புத்தி சொல்வதை கூட அவன் விளையாட்டா தான் எடுத்துட்டு போவான், அவன் கேலியா தான் கடந்து போவான். அல்லாஹ் அதே வார்த்தையை சொல்றான், கியாமத் நிச்சயமாக வந்தே தீரும். அது விஷயத்துல பொடுபோக்கா மக்கள்லாம் இருக்கிறாங்க. அதை குறித்து நான் அல் குர்ஆனின் மூலமாக, எனது நபிமார்களின் மூலமாக நான் எத்தனையோ செய்திகளை, அதை உண்மைப்படுத்துவதற்குண்டான செய்திகளை சொல்லும் பொழுதெல்லாம் அதை கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? விளையாடிக்கிட்டே கேட்கிறான், கேலியா கேட்கிறான். அல்லாஹ் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, உலகத்தில் ஒரு விஷயம், ஒரு ஆபத்து நிகழப் போகின்றது என்று சொல்லிவிட்டால் அந்த விஷயத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், எவ்வளவு தூரங்கள் அதை நாம் அந்த வாக்கிய அந்த விழிப்புணர்வோடு கடந்து போகிறோம். ஆனால் கியாமத் நிச்சயமாக வந்தே தீரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை நாம் ஆழமாக அழுத்தமாக நம்பி இருக்கின்றோம். அப்படி நம்பி இருந்தும் கியாமத்தினுடைய விஷயத்துல மறுமையின் காரியங்கள்ல ரொம்ப பொடுபோக்கா இருக்கான மனிதன். அல்லாமா இப்னு ஹஜர், நவவி ரஹமத்துல்லாஹ் இது போன்ற மேன்மக்கள் எல்லாம் இந்த ஆயத்திற்கு கீழாக நமக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து அதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சமூகங்களில் பெரும்பான்மை சமூகம் மறுமை குறித்துண்டான சிந்தனைகள் எப்படி இருக்கின்றது என்கின்ற அல்லாஹுடைய வேதனையை தான் அல்லாஹ் அங்க பதிவு செஞ்சிருக்கிறான். அவனை நம்பிக்கை கொண்டவர்கள் தான். கியாமத் திட்டமாக வந்தே தீரும், அதை சந்தித்தே தீருவோம், நம்பிக்கை நமக்கு மாற்றமே கிடையாது, அதை யாரும் மறுக்கல. ஆனால் அந்த நாளை குறித்து, அந்த மறுமையை குறித்து கொஞ்சம் கூட நினைவுகள் இல்லாமல், அந்த சிந்தனைகள் இல்லாமல், மறுமையை குறித்துண்டான எந்த சிந்தனையுமே இல்லாம உலகத்திற்காகவே தான் படைக்கப்பட்டதை போன்று வாழக்கூடிய ஒரு சூழலை பார்த்து அல்லாஹ் தனது வேதனையை அல்லாஹ் அங்க பதிவு செய்யறாங்கிறான்.
எனவே மறுமையின் காரியங்களில், நன்மையின் காரியங்களில் இப்படி பொடுபோக்காக அலட்சியமாக இருப்பதை விட எந்த அடியான் நன்மையின் காரியங்களில் கொஞ்சம் சூட்டிப்போடு, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக எந்த அடியான் நடந்து கொள்கின்றானோ, நடந்து கொள்ள முயல்கின்றானோ அந்த அடியானை அல்லாஹ் அதிகம் நேசிக்கின்றான் என்பதை அண்ணல் பெருமானாருடைய நிறைய வார்த்தைகளில் நம்மால் காண முடியும். பொதுவாக நாம் படைக்கப்பட்டது இறைவனை வணங்குவதற்கு. அல்லாஹ் குர்ஆன் தெளிவாக சொல்லிட்டான். அந்த வணக்கத்தினுடைய தலையாய கடமை தொழுகை, அதுவும் நமக்கு தெளிவாக தெரியும். அதிலும் குறிப்பாக நஃபீலான தொழுகைகளை விட ஃபர்தான தொழுகைகள் தவற விடுவது குற்றத்திற்குண்டான ஒரு செயல். இப்ப ஐந்து நேர தொழுகை, அந்த ஐந்து நேர தொழுகையிலிருந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு நேர தொழுகைகளை வேறுபடுத்தி காட்டுகின்றார்கள், வித்தியாசப்படுத்துகின்றார்கள். எப்படி? மன் சல்லல் பருதைன் தஹலல் ஜன்னா. யார் குளிர் நேரத்தினுடைய இரு தொழுகைகளை நியமமாக பேணுதலாக தொழுது வருவாரோ அவர் சுவனவாசி. இது புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ். முஸ்லிம் ஷரீஃபில் சிறிது வார்த்தை மாற்றமாக, லை எலிஜன் நார அஹதுன் ஸல்லா கபல துலூஇ ஷம்ஸ் வ கபல குரூபிஹா. சூரியன் உதிப்பதற்கு முன்பும் சூரியன் மறைவதற்கு முன்புண்டான இரண்டு தொழுகைகளை யார் தொழுது வருவாரோ அவர் நரகத்தில் நுழையவே மாட்டார். தொழுகை ஐந்து நேர தொழுகை கடமை. அதுல ஒண்ணு விட்டாலும் நாம குற்றவாளி. அந்த ஐந்திலிருந்து நபிகள் பெருமானார் இரண்டு நேர தொழுகைகளை வித்தியாசப்படுத்துகின்றார்கள். இமாம்களுடைய கூற்றின் பிரகாரம், மிகுதமான இமாம்களுடைய கூற்றின் பிரகாரம் இரண்டு தொழுகை, ஒன்று ஃபஜ்ர், மற்றொன்று அசர். ஏன் இந்த இரண்டிற்கு இவ்வளவு தூரங்கள் ஷரியத் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? இந்த இரண்டை தொழுபவர் சுவனவாசி, இந்த இரண்டை தொழுபவர் நரகத்திற்கு நுழையவே மாட்டார். மற்ற தொழுகை எல்லாம், மற்ற தொழுகைகளும் கைவேலை கடமைகள் ஒன்றுதான். இருப்பினும் இந்த இரண்டை ஏன் நபிகள் பெருமானார் வித்தியாசப்படுத்தி காட்ட வேண்டும்? இமாம்கள் சொல்லி தருவாங்க. பொதுவா உலகத்தினுடைய மிக பெரும் பள்ளிவாசல்களிலிருந்து சாதாரண கிராமத்தினுடைய குடிசை பள்ளி வரைக்கும் மற்ற நான்கு நேர தொழுகைகள் வரக்கூடிய கூட்டத்தை சுபுகுல பார்க்க முடியாது, சுபுகுல பார்க்க முடியாது.
காரணம், அந்த அதிகாலை வேலைதான் நமக்கு ஆழ்ந்த தூக்கத்திற்கு உண்டான நேரம். அந்த தூக்கத்தை யார் அல்லாஹ்விற்காக உதறிவிட்டு அர்ப்பணித்து விட்டு எனக்குண்டான கடமைகளில் முக்கியமான கடமை இந்த ஃபஜ்ர் என்பதை உணர்ந்து யார் குளிரின் வேளையிலோ மற்ற நேரங்களிலோ யார் இந்த ஃபஜ்ரை முக்கியத்துவப்படுத்துகின்றாரோ அந்த தியாகத்திற்கு. ஊர்ல எல்லாம் தூங்குறாங்க, ஊர்ல எல்லாம் தூங்குறாங்க, பக்கத்து வீடுக்காரன் தூங்கி இருக்கிறான். ஏன் ஒரே வீட்டுக்குள்ள அண்ணன் தூங்குறாரு, வாப்பா தூங்குறாரு, நாம போகணுமா என்கின்ற எண்ணம் வராமல், இல்லை இல்லை, ஃபஜ்ர் ஒரு தொழுகைகளில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஃபஜ்ருடைய தொழுகை என்பதை உணர்ந்து மக்களெல்லாம் எனக்கு தூக்கம்தான் முக்கியம் இருக்கிறப்போ இவர் தொழுகைக்கு வர்றாருல்ல, எனவே அந்த நன்மை. மக்கள்லாம் பொடுபோக்கா இருக்கிறாங்க, அசால்ட்டா இருக்கிறாங்க, ஆனா இவர் ஃபஜ்ரின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஃபஜ்ருக்கு வர்றாரு, எனவே அந்த நன்மை. அதுபோன்றுதான் அசரும் மிகுதமாக தூக்கத்திற்கு பின்னால் வரக்கூடிய தொழுகை. மற்றொன்று, வியாபாரிகளாக இருந்தால் வியாபாரம் மும்முரமாக நடக்கக்கூடிய நேரம் மாலை நேரம். எல்லா வியாபாரியும் வியாபாரத்தில் இருக்கிறப்போ இவர் அதை விட்டுட்டு இல்லை இல்லை எனக்கு தொழுகை தான் முக்கியத்துவம் சொல்லி வர்றாரு இல்லை. எனவேதான் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறுபடுத்துகின்றார்கள். உலகமெல்லாம் வேறொரு கோணத்தில் பார்த்து கொண்டிருக்கு, உலகமெல்லாம் இறை அமல்களை அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்க, என் இறையடியான் இந்த இரண்டு தொழுகைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வருகை தருகின்றான் அல்லவா. எனவே 5 நேர தொழுகை கடமை என்றிருந்தாலும் அதில் ஃபஜ்ரையும் அஸரையும் யார் முக்கியத்துவப்படுத்துகின்றாரோ அவர் சுவனவாதி. மற்றவர்கள் எல்லாம் வேறு கோணத்தில் இருக்க, வேறு திசையில் இருக்க, வேறு சிந்தனையில் இருக்க, இவர் அதை தவிர்த்து விட்டு என் சிந்தனையில் வருகின்றார். என் விஷயத்தில் விழிப்புணர்வாக இருக்கிறான், எனவே அவன் சுவனவாதி. மார்க்கத்தின் காரியங்களில் எத்தனையோ காரியங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பாக நாம் வாழக்கூடிய இந்த காலத்தை குறித்து நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு செய்தி உண்டு. அருமை சஹாபாக்கள் வாழும் காலத்தில் நபிகள் பெருமானார் சொன்னாங்க, இன்னமின் வராஇக்கும் ஐயாமன், உங்களுக்கு பின்னால் ஒரு காலம் வரும். எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? அஸ்ஸப்ரு ஃபீஹின்ன மிஸ்லுல் கபுதி அலல் ஜமர். அந்த காலத்துல பொறுமையா இருக்கிறது, பொறுமையாக நடப்பது, நெருக்கடிகளை சமாளித்து வாழ்வது, நெருப்பை கையில பிடிச்சி இருக்க மாதிரி நாங்க ரசூலுல்லாஹ் நெருப்பை கையில் பிடித்துக் கொண்டிருப்பதே போல் என்று சொன்ன நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்திற்கு, அந்த காலத்தில் வாழும் சமூகத்திற்கு நபிகள் பெருமானார் சொல்லித் தந்த பெருமை என்ன தெரியுமா? கொடுத்த வெகுமதி என்ன தெரியுமா? நபிகள் பெருமான் சொன்னாங்க, அப்படிப்பட்ட நெருக்கடிகள் காலத்தில் யார் பொறுமையோடு இருந்து லில் ஆமிலி ஃபீஹின்ன, அந்த நெருக்கடியின் காலகட்டத்திலும் யார் அமல்களை நியமமாக பேணுதலாக செய்து வருவாரோ, நபிகள் பெருமான் சொன்ன வாக்குறுதி மிஸ்ரு அஜிரி ஹம்சீன ரஜுலம் மின்கும், சஹாபாக்களாகிய உங்களில் 50 நபர்கள் ஒரு அமலை செய்தால் இந்த கூலியோ அந்த கூலி அன்றைய காலத்தில் வாழக்கூடிய ஒரு நல்லடியாருக்கு அவர் செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ் கொடுப்பானாங்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இன்று நாம் நமது கடமைகளை தவற விடுவதற்கு துன்யாவின் காரியத்துல எந்த கவலை எந்த கடமையை நாம் தவற விடுறது இல்லை. அடிச்சு பிடிச்சாவது எதை செய்யணுமோ செஞ்சோம். மறுமையின் காரியங்களில், மார்க்கத்தின் காரியங்களில் நிறைய சாக்கு போக்கு, என்னால் அதை செய்ய முடியல, இந்த வேலை ஏதோ காரணங்கள் சொல்றோம். நபிகள் பெருமானார் நமக்குத்தான் சொன்னார்கள், நமக்குத்தான் சொன்னார்கள். நெருக்கடிகள் மிகுந்த காலம். அன்றைய காலத்தில் அமல்களை பேணுதலாக செய்து வந்தால் சஹாபாக்கள், உன்னதமான உத்தமமான சஹாபாக்கள், அவர்களுடைய அமல்களுக்கு ஈமானுக்கு எந்த விதத்தில் நம்மால் ஈடு கொடுக்கவே முடியாது. அந்த சஹாபாக்களை முன்னிறுத்தி நபிகள் பெருமானார் சொன்னாங்க, அன்று செய்யப்படக்கூடிய ஒரு அமலுக்கு சஹாபாக்களின் காலத்தில் 50 நபர்கள் ஒரு அமலை செய்தால் என்ன கூலியோ அந்த கூலி ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படும் நாங்கள் ரசூலுல்லாஹ். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தின் காரியங்களில் மறுமையின் காரியங்களில் எவ்வளவு தூரங்கள் இந்த சமுதாயம் பொடுபோக்குத்தனமாக அல்லது ஒரு பிற்போக்குத்தனமாக ஒரு அசட்டுத்தனமாக கடந்து போகின்றோமோ, மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. மறுமையின் காரியங்களில் நன்மையின் காரியங்களில் அப்படி பிந்தி போவதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பல்ல. முந்தி வாருங்கள், அதற்குண்டான கூலிகளும் வெகுமதிகளும் வேறு விதமாக இருக்கும். எனவேதான் தஹஜ்ஜுத், தஹஜ்ஜுத் உலகமே அசந்து தூங்கக்கூடிய நேரம். அந்த தஹஜ்ஜுதை உரிய முறையில் நிறைவேற்றுபவருக்கு அல் குர்ஆன் சொல்லித் தரக்கூடிய வாக்குறுதி, ஃபலா தஅலமு நஃப்ஸும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன். தஹஜ்ஜுதை பேணுதலாக நியமமாக தொழுது வரக்கூடிய அந்த பாக்கியவான்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, ஃபலா தஅலமு நஃப்ஸும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன்.
காரணம், உலகமே அசந்து தூங்குகின்றது, பொடுபோக்காக இருக்கின்றது. இதுதான் தூக்கத்தின் உச்ச நேரம் என்கின்ற ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது. அந்த நேரத்தில் தொழுகை நிலைநாட்டுகின்றானே, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, அந்த தொழுகையாளிக்கு நான் கொடுக்கக்கூடிய கூலி யாருக்கும் தெரியாது, யாரும் அறிய முடியாதுங்கிற அல்லாஹ். ஃபலா தஅலமு நஃப்சுன். அந்த கூலி எனக்கு மட்டுமே தெரியும், நான் மறைத்து வைத்திருக்கின்றேன், அது யாருக்கும் தெரியாதுங்கிற அல்லாஹ். அந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தரல வேண்டும். அந்த பாக்கியத்தை கிடைக்கும்னு ஆசைப்படுவோம். ஏன் அப்பேற்பட்ட பாக்கியம்? ஏன் அந்த பாக்கியம்? உலகமே தூங்கக்கூடிய நேரம், பொடுபோக்காக கழிக்கக்கூடிய நேரம். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ்விற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வருகின்றாரே, எனவே அவருக்குண்டான கூலி அது எனக்கு மட்டும்தான் தெரியுங்கிற அல்லாஹ். அது எந்த கண்ணும் பார்த்திருக்க முடியாது, அதை எந்த காதும் கேட்டிருக்க முடியாது, அப்பேற்பட்ட கூலிங்கிற அல்லாஹ். இன்னும் ஹதீஸ்கள் ஏராளம் ஏராளம். இஸ்லாம் நமக்கு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி தருதுங்க. சாதாரணமா நம்ம கடை தெருவுக்கு போறோம். இன்னைக்கெல்லாம் கடை தெரு என்பது வேறு விதமாக மாறிடுச்சு. இன்னைக்கெல்லாம் ஹாலிடேஸ்ல நம்ம பொழுதை கழிக்கவே போறோம். எங்கங்க? பிக் மாலை தேடி, எங்க பெரிய மால் இருக்குது, எங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம் தேடி போறோம். எதுக்கு போறோம்? பொழுதுபோக்கு. தவறல்ல, தவறு இல்லை. ஆனா மார்க்கம் ஒண்ணு சொல்லுது தெரியுமா? நபிகள் பெருமா கற்றுத் தர்றாங்க, சஹீஹான ஹதீஸ். மன் கால ஹைன யதுகுலு சூக, கடை தெருவிற்கு ஒரு மனிதர் போகின்றார், கடை தெருவுக்கு நுழைஞ்சிட்டாரு. இன்னைக்கு நான் எப்படிங்க மாலுக்குள்ள போயிட்டா நேரம் போறதே தெரியல, எப்ப போறோம், எவ்வளவு நேரம் ஆயிருக்குது, எதுவுமே தெரியறது இல்லை. அப்படிதான் நம்ம சுத்திட்டு வர்றோம். ஆனுடைய அழகுகள்ல, ஆனுடைய பிரம்மாண்டங்கள்ல, ஆனுடைய கவர்ச்சிகள்ல மயங்கிடுறோம். இஸ்லாம் சொல்லித் தருகின்றது, மாணவி சொல்லித் தர்றாங்க. கடை தெருவிற்கு ஒரு மனிதன் நுழைகின்றார். நுழைந்த மனிதர் எல்லோரும் கடை தெருவை பார்த்து, அந்த மாலை பார்த்து, அதனுடைய அழகை பார்த்து, அதனுடைய கட்டிடங்களை பார்த்து பிரமிச்சு போறாங்க. ஆனால் அதற்குள் நுழைந்த ஒரு மனிதர் ஆரம்பமாக ஓதுகின்றார், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த நான்காம் கலிமாவை ஓதுகின்றார்.
நபிகள் பெருமான் கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கதபல்லாஹு லஹு அல்ஃப அல்ஃப ஹசனா. போறது கடை தெருவுக்குள்ள உலகம் அதனுடைய கவர்ச்சிகளை பார்த்து தன்னை அடிமையாக்கிக் கொள்கின்றது, மயங்கி போறாங்க. ஆனால் யார் கடை தெருவை பார்த்து அதை பிரமிக்கல, அங்க அல்லாஹ் நினைவு கூர்றாரு, வெறும் எதுவும் செய்யல, தொழுகல்ல, எதுவும் செய்யல, நான்காம் கலிமா ஓதினாரு. நபிகள் பெருமான் சொல்லி தர்றாங்க, கதபல்லாஹு லஹு அல்ஃப அல்ஃப ஹசனா, அவருக்கு அல்லாஹ் 1,00,000 நன்மைகளை எழுதுகின்றான். அல்லாஹ் அவருக்கு 1,00,000 நன்மைகளை எழுதுகின்றான். வமஹா அன்ஹு அல்ஃப அல்ஃப சய்யா, அவரை விட்டும் 1000 லட்சம் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் முடியல, ஹதீஸ் முற்று பெறவில்லை. வபனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, வபனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. நாம் ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கலாம். அல்லாஹ்விற்காக யார் உலகத்தில் ஒரு இறை இல்லத்தை கட்டுகின்றாரோ, அதற்கு உதவி செய்கின்றாரோ, அவருக்கு அல்லாஹ் மறுமையில் ஒரு மாளிகை கட்டுகின்றார். கேள்விப்பட்ட ஹதீஸ். நபிகள் பெருமானார் அதே வாக்குறுதியை, அதே உத்தரவாதத்தை உலகத்தில் தருகின்றார்கள். யார் உலகத்தினுடைய பிரம்மாண்டத்தை பார்த்து அதில் அவர் லயிச்சு போகல, அதுக்கு அவர் மயங்கி போகல, அல்லாஹ் அந்த இடத்தில் நினைவு கூறுகின்றார். நபிகள் பெருமானார் சொல்றாங்க, 1,00,000 நன்மை 1,00,000 பாவம் மன்னிக்கப்படும். வ பனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. நாளை மறுமையில் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை அல்லாஹ் கட்டுறான். ஏன் உலகத்தின் மாளிகையை உலகம் பிரமிப்பா பார்க்குது, அவர் பார்க்கல, அங்க அல்லாஹ் நினைவு கூர்ந்தார். எனவே அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை. அன்பிற்குரிய அல்லாஹ் நேரடியார்களே, உலகத்தில் நாம் நம்மை மெய் மறந்து போவதற்கு எத்தனையோ இடங்கள் உண்டு. இன்று அல்லாஹ்வுடைய விஷயங்கள் இன்று நாம் அப்படித்தான் மெய் மறந்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் அதை விரும்பல, அல்லாஹ் அதை விரும்பல. என் காரியங்களில், மறுமையின் காரியங்களில், இபாதத்தின் காரியங்களில் யார் என்னை மறவாமல் உலகமே மறந்து விட்டாலும் அவர் என்னை மறக்கவில்லையே, அதை நான் பெருமைப்படுறேன். அந்த அடையாளத்தை, அந்த நினைவு கூறுதல நான் பெருமைப்படுறேன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபிகள் பெருமானார் சொல்லி தர்றாங்க. அந்த வகையில் காலங்கள் முழுவதும் அல்லாஹ் படைத்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு இப்படி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், லம் அரக தஸூமு ஷஹரம் மின ஷுஹூரி மா தஸூமு மின் ஷஅபான். ஷஅபானுடைய காலங்களில் நீங்கள் நோன்பு நோற்பதை போன்று பிற காலங்களில் நீங்கள் நோன்பு நோற்பதை நான் பார்க்கவில்லையே, அதிகமாக நோன்பு இருக்கின்றீர்களே, ஏன் யா ரசூலல்லாஹ் என்ற கேள்வியை முன்வைத்த பொழுது நபிகள் பெருமானார் சொன்ன பதில், ذاك ஷஹருன் யுக்ஃபலுன் நாஸ் அன். இது ஒரு மாதம், யுக்ஃபலுன் பைன ரஜப வ ரமலான், ரமலானுக்கும் ரஜபுக்கும் மத்தியில் மக்கள் கொஞ்சம் பொடுபோக்காக கடந்து விடக்கூடிய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். ஆனால் வஹுவ ஷஹருன் துர்ஃபா ஃபீஹில் அமாலு இலா ரப்பில் ஆலமீன், இந்த மாதத்தில் தான் அல்லாஹ்விடத்தில் அடியாருடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றது, உயர்த்தப்படுகின்றது. எனவே இந்த மாதத்தை பிறர்களை போல நானும் பொடுபோக்காக கடந்து விடக்கூடாது. எனவே இந்த மாதத்தில் நான் அதிகம் நோன்பிருக்கின்றேன் என்றார்கள் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நபிகளும் பெருமானாரால் விழிப்புணர்வு செய்யப்பட்ட ஒரு புண்ணியமான மாதம்தான் ஷாபான் பிறந்திருக்கின்றது. ஷாபான் பிறந்திருக்கின்றது. என் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தின் காரியங்களில் இவ்வளவு தூரங்கள் நாம் விழிப்புணர்வோடு வாழ வேண்டும், வாழ்வதற்கு முயற்சி எடுக்கின்றோம். அந்த விழிப்புணர்வில் சிறிது ஏனும் அல்லாஹ்விற்காக செய்யப்படக்கூடிய அமல்களுக்காக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு அல்லாஹ்வின் எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நல்லடியார்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.